வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI L M S. எல்லாருமே நம்ம மணப்பாடு நிலைமையை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. தூத்துக்குடி பல இடங்களை பற்றி போட்டுட்டாங்க. ஆனால் நம்ம ஊர் மணப்பாடு பார்த்தீங்கன்னா மணப்பாடுலேயே மிகப்பெரிய சேதமாயிட்டு பல படகுகளை அடித்து கடலோட கொண்டு போயிட்டு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டில் பாலம் இல்லாட்டி படகுகள் கடலோட போயிருக்கும். கிட்டத்தட்ட அஞ்சாறு போட்டு வந்து அந்த தூண்டில் பாலம் வர அடித்து போய் பல சேதாரங்கள் ஆகிட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடுகள் இடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயத்தர் மக்களையெல்லாம் அப்புறப்படுத்தியிருக்காங்க. அந்த பகுதிகளில் தாமிரபரணி மற்றும் கருமணி ஆறுகளை திறந்து விட போகிறாங்களாம். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு வலைகள் எல்லாத்தையுமே அடித்து கொண்டு போகிற அளவுக்கு நம்ம ஊரில் மிகப்பெரிய அளவில் வெள்ளம் பெருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ மணப்பாட்டு நிலைமையை பாருங்க. தூண்டில் பாலத்தில் போய் அடைஞ்சிருந்தது. ஸோ மீனவர்கள் பார்த்து அங்கே போய் அங்கேருந்து கொண்டு வரும்போது நீங்கள் பாருங்க, படகு உள்ளே வர முடியாத அளவுக்கு அந்த வெள்ளம் அடிக்குது. நம்ம மீனவர்கள் நாலஞ்சு பேர் அந்த படகு பிடிச்சி இன்ஜின் அடிச்சியும் அந்த படகு வந்து போக முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வெள்ளம் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஒரு ஆள் உள்ளே விழுந்தா உடனே காலி, கடலோட போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெள்ளம் நம்ம ஊர்லாம் ஓடிட்டு இருக்கு. பல மீனவ கிராமங்களே அப்படி தான் இருக்குது. ஏன்னா எல்லா வெள்ளம் எங்கே டேம்லாம் திறந்து விட்டாலும் அது வந்து கடலோடு சேர மாதிரி தான் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா மணப்பாடு, ஆலந்தலை, அமளி நகர், பெரியதாழை, புன்னக்காயல், புன்னக்காயிலெல்லாம் எப்படி இருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மோசமான நிலைமையாயிட்டு உண்மையில பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எப்போ மீண்டு வர போகிறோம்னு தெரியல. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்கள், பல மீனவ கிராமங்கள் ரொம்ப சேதாரமாயிட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம மீனவர்கள்ட்ட குணம் ஒரு நல்ல குணம் இருக்குது. கஷ்டத்துலையும் நம்ம ஊர்ல இருந்து ஸ்ரீவைகுண்டத்துக்கு படகுகள்லாம் பிக்கப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்களை மீட்க நம்ம மீனவர்கள்லாம் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மீனவன் வந்து எப்போவுமே யாருக்காகனாலும் ஓடி வருவான் அந்த கஷ்டங்களில். சென்னை தத்தளிக்கும் போதும் நம்ம மீனவர்கள் தான் படகுகளெல்லாம் காப்பாற்றுனாங்க. அந்த அளவுக்கு தூத்துக்குடி வந்து மீனவர்கள் அதிகமான உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் தான். இந்த வெள்ளப்பெருக்குலேருந்து மக்களை காப்பாற்ற நம்ம மீனவர்கள்லாம் படகை எடுத்துட்டு எந்தெந்த பகுதிகளில் உள்ள சிட்டிலெல்லாம் அதிகமான வெள்ளப்பெருக்கு இருக்கியோ அங்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. நம்ம மணப்பாடு மீனவர்கள் போயிருக்காங்க, ஆலந்தலை மீனவர்கள். புன்னக்காயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஆலந்தலையில் ஏற்பட்டிருக்கு, அமளிபுரத்தில் ஏற்பட்டிருக்கு. ஸோ நம்ம மீனவ கிராமங்கள்லாம் பல இடங்கள்ல ஃபுல்லாக வெள்ளப்பெருக்கு தான், ஆளே அடித்து கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு அந்த தண்ணியானது மிக வேகமாக ஓடுது. ஸோ ரொம்பவே கஷ்டப்படுறாங்க மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க, முதியோர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக கடவுள்கிட்ட தான் நம்ம ப்ரேயர் பண்ணணும். அதை விட்டால் எப்படி, ஏன்னா இயற்கையை வந்து யாராலுமே எதிர்க்க முடியாதுன்னு இந்த நிமிஷத்தில் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக முடிஞ்சவரை எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவோம். இந்த நேரங்களில் நம்ம உதவி தான் முக்கியம். முதியோர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதனால உதவி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் படகுகளை வந்து நம்ம மீனவர்கள் வந்து எந்த அளவுக்கு தள்ளிட்டு போகிறாங்கன்னு பாருங்க. அவங்க வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம தந்தையர்கள்லாம் வந்திருக்காங்க. கடற்கரைகளில் வச்சிருக்கக்கூடிய வலைகள், அதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம இன்ஜின்கள் பல சேதாரம் ஆயிட்டு, இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, பல மீனவ கிராமங்கள் இப்படியா இருக்குது. ஸோ மீனவர்களுக்கும் கண்டிப்பாக அதுக்குண்டான உதவித்தொகைகள் கண்டிப்பாக கிடைக்கணும் கூடிய சீக்கிரம். இந்த நேரங்களில் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்களும் பண்ணலாம் நம்ம மீனவர்களுக்காக. நம்ம மணப்பாட்டில் வந்து இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இரவோட இரவாக அந்த நம்ம ஆயத்தரில் உள்ள மக்கள் எல்லாருமே ஒரு சேஃப்டியான இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. மறுபடியும் நீரையெல்லாம் திறந்து விட போகிறாங்களாம். எந்த அளவுக்கு ஆகும்னு தெரியாது. அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருப்போம், மறக்காமல் பார்த்துட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் இதுலேருந்து மீண்டு வர்றது தான் நம்மளுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கணும். பல இடங்கள்ல பல அரசு சார்பாகவும் பல சமூக ஆர்வலர்கள் உதவி பண்ணிட்டு வாரீங்க. உண்மையிலே உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய சல்யூட். Thanks so much மக்களே. மீண்டும் நாளை சந்திப்போம்.